டிஎன்பிஎஸ்சிலேருந்து வந்திருக்க அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் என்ன என்பதை தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். உதவி இயக்குனர் பதவிக்கான தேர்வு இணையதளத்தில் ஹால் டிக்கெட் வெளியீடு என்ற தகவலை டிஎன்பிஎஸ்சி அறிவிச்சிருக்கிறாங்க. டிஎன்பிஎஸ்சி தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலர் கிரண் குராலா நேற்று வெளியிட்ட அறிக்கையில், சமூக நலம் மற்றும் மகளிர் உரிமைத்துறையில் அடங்கிய உதவி இயக்குனர், இவற்றில் பெண்கள் மட்டும், பதவிக்கான எழுத்துத் தேர்வு, கணினி வழி தேர்வு வருகிற 5ஆம் தேதி முற்பகல் மற்றும் பிற்பகல் சென்னை, கோவை, மதுரை மற்றும் திருச்சி மாவட்ட தேர்வு மையங்களில் நடைபெறவுள்ளது. தேர்வு எழுத அனுமதிக்கப்பட்ட விண்ணப்பதாரர்களின் தேர்வு கூட நுழைவுச் சீட்டுகள், அதாவது ஹால் டிக்கெட், தேர்வாணையத்தின் இணையதளமான www.tnpsc.gov.in மற்றும் www.tnpscexams.in என்ற பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. விண்ணப்பதாரர்கள் தங்களுடைய ஒரு முறை பதிவேற்றம் மூலமாக மட்டுமே விண்ணப்ப எண் மற்றும் பிறந்த தேதியை உள்ளீடு செய்து தேர்வு கூட நுழைவுச் சீட்டினை பதிவிறக்கம் செய்ய முடியும். இவ்வாறு இந்த செய்தி அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.